Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் துவையல் தாங்க செய்ய போகிறோம். இந்த துவையல் வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கஞ்சி சாதம், ரசம் சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த துவையல். அதே மாதிரி காய்ச்சல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நாக்கு வந்து டேஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். அது மாதிரி டைமில் இதை செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வானல் ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். உளுத்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக நல்லா வறுக்கணும். அதே மாதிரி கருகிடக்கூடாது. கருகிடுச்சுன்னா வந்து டேஸ்ட்டு சுத்தமாக நல்லா இருக்காது. இது கூடவே நமக்கு காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்திட்டு லைட்டாக வதக்கிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மூடி தேங்காய் வந்து திருகி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்திட்டு தேங்காயும் சேர்த்தி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து நல்லா வதங்கணும். தேங்காய் வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காயை வதக்கிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். உப்பு வந்து கல்லுப்பு தான் சேர்த்துறேன். சட்னிக்கு தேவையானது உப்பு சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இது கூடவே சின்ன துண்டு புளி சேர்த்திட்டோம்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்தோம்னா சூப்பரான தேங்காய் துவையல் வந்து ரெடி ஆயிரும். இதுவும் பார்த்திங்கன்னா அம்மி இருந்து அம்மியில் நல்லா அரைச்சி எடுத்தோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் வந்து நம்மக்கிட்ட வந்து அதிகமாக மிக்ஸி ஜார் தானே யூஸ் பண்ணுறோம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து உருகி வச்சு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டோம்னா சூப்பரான தேங்காய் துவையல் வந்து ரெடி ஆயிருங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கையில் எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சோம்னா அந்த உருண்டை வந்து பிடிக்கிற அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் இந்த துவையல் வந்து நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.